Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோலைங்க instant hair dye recipe தான் பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தாங்க. இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. நம்ம எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் எல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் வந்து நம்ம இந்த ஹேர் டையை வந்து ரெடி பண்ணிடலாங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைமே வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம அப்ளை பண்ண ஹேர் டையை வந்து நான் கையில் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ கையில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் க கழுவி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து அந்த கலர் போகவே போகாதுங்க. பாருங்கள், பார்க்க எந்த அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதில் வந்து இதுக்கும் எந்த ஒரு கெமிக்கலும் கூட ஆட் பண்ணவே இல்லைங்க. கண்டிப்பாக இந்த இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன பொருள் போடுறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஹேர் டை செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அது போக வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த ஸ்பூனில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்துட்டு மிக்சியில் வந்து நல்லா ஒரு அரை அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. நல்லா பவுட்ரு மாதிரி அரைக்கணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு வடச்சட்டியில் வந்து சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட இரும்பு வடச்சட்டி இருந்தால் அதில் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்து பவுட்ரெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. இதோட கலரெல்லாம் நல்லா மாறி வரணுங்க. அது வரைக்கும் வந்து கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
சிலருக்கெல்லாம் ஹேர் டை யூஸ் பண்ணும்போது கெ கெமிக்கலெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது வந்து சேராதுங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே இந்த மாதிரி நேச்சுரலாக வந்து ஹேர் டை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெறும் அஞ்சே நிமிஷத்தில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா க கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வந்து கருப்பாக மாறி வருங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோணுங்க. பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இனியும் வந்து நல்லா கலர் மாறி வரணுங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துகிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ நல்லாவே கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. பாருங்கள், கையில் தேய்க்கும் போதே பாருங்கள் கை எந்த அளவுக்கு நல்லா கருப்பாகுதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த பவுடரை வந்து மறுபடியும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வேற ஒரு பவுலில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் இந்த பொடியை எடுத்து வச்சுக்கலாங்க. மீதி வந்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து பொடி எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் வந்து நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டேயே வந்து சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு பாருங்கள், கலக்கும்போதே நல்லா கருப்பாக தெரியுது பாருங்கள். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோன்னா அப்போயே உடனே கூட நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், இல்லாட்டி ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கல நல்லா வந்து முடி பார்க்குறதுக்கு நல்லா வந்து பிளாக்காக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் வேறு எதுவுமே தேவைப்படாதுங்க. இது ஒரு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா போதுங்க. ஒரு மாதம் வரைக்கும் நல்லா கருப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஹேர் டை கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.